Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ BTTHல பார்த்தீங்கன்னா 166 எபிசோட தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லாருமே வந்து லைக் பண்ணிட்டு அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வழக்கம் போல் சொல்லிக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டுமே கிடையாது. அதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ ஆக்சுவலி வந்து ஒரு ஃபைட் சீன் அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒரு சில முக்கியமான டீட்டெயில் வந்து அதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பண்ணலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மிருகத்தை அடிச்சு நவுத்துனோடனே வந்து ஸோ ஃபைனலாக இது வந்து செத்துருச்சு அப்படின்னு வச்சிருக்கு. ஸோ ஹீரோ ரெக்கவரி பில் எடுத்துகிட்டு சுற்றிக்கிற எல்லாருக்குமே வந்து பில்ஸ் வந்து கொடுக்க சொல்கிறான். ஸோ அவங்களோட டூ எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கவரி ஆகுது. சுற்றிக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து பில்ஸ் வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிட்டு நேரத்தில். ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரமாக இங்கேருந்து நம்ம அடுத்து போகணும். இந்த சோல் கிளான் அவனுக்கு எங்கே போனானுங்கன்னு அவனுக்கு தெரியலையே, அதுக்கான தடையுமே இல்லையேன்னு யோசிச்சிருக்கும்போது இந்த டீலும் உயரம் அந்த கெட்டமே பார்த்தீங்கன்னா அதிர ஆரம்பிச்சிட்டு இருந்ததுல. ஸோ எல்லாருமே என்ன வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு எல்லாருமே வந்து ஆளாக பார்த்துட்டு இருந்ததுல அந்த இடத்துல வந்து பீஸ்ட் தான் வரப்போகுதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல கொய்யால ஒரு பீஸ்டில் எக்கச்சக்க பீஸ்ட்டு தரையில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உயல வானிலிருந்து பறந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே இங்கேருந்து ஓடுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே இருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீஸ்ட் குதிக்குது. நம்ம ஆளுங்க டீம் மட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட் நெருங்கி வந்துட்டு இருக்கு. சே அந்த சோல் அனுப்பி ட்ராப்பை நமக்கு வச்சிருப்பானா எதிர்பார்க்கவே இல்லைன்ட்டு ஹீரோ மொத்தம் எல்லாருமே தப்பிச்சு ஓடிடுற இடத்துல. அங்கே மட்டும் தான் பீஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கொய்யால வானத்து மேலே பள்ளத்தாக்குள்ள மேலே இருந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் இறங்க ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இப்படியே போயிட்டு ஒரு சில பேர் என்ன தடுத்தாலும் அந்த பீஸ்ட் எல்லாம் போகிறப்போ அடிச்சு கொல்ல ஆரம்பிச்சிருந்த இடத்துல. ஸோ எப்படிங்கிறது தப்பிதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு கேவ் மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து இருக்கும். அந்த இடத்துல உடனே எல்லாருமே போயிட்டா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கான் அந்த இடத்துல. உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் செட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபார்மேஷன் யூஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு பேரியர் போட. ஸோ வந்து எல்லாரும் தப்பிச்சிடறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே மாட்டிக்கிறாங்க அந்த பீஸ்ட்டு. அந்த பீஸ்ட்டுங்க எல்லாம் கட்டிச்சு கொதறிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் சோல் கிளான் பார்த்தா அவங்களுக்கு பார்த்தா சொரங்க நோண்டிட்டு இருக்காங்க. அவனுங்க வெப்பனை அடிச்சு அந்த வெப்பனில் பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வெடிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சொரங்க நோண்டி அந்த ஏன்ஷியன் ட்ரீ இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து யூ சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த ஏன்ஷியன் ட்ரீ என்னால் சென்ஸ் பண்ண முடியாது, இப்படியே போனால் கண்டிப்பாக அதை வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கூட பார்த்தா அந்த ஃபீனிக்ஸ் கிளான் அவனுங்களுமே பார்த்தீங்கன்னா கூட தான் இருக்கானுங்க. அவனுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இவனை சொல்லிட்டு இருக்கான் ஃபெங்கம் பிரதர், உங்களோட அறிவு ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது, அவனுங்களை அங்கேயே கோத்துட்டு வந்துட்டீங்க, அற்புதம் பிரதர்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்களால அதை தாண்டி வர முடியாது, என்னோட ஃபார்மேஷன் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே கண்டிப்பாக அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல என்ன பேசுறாங்கன்னா அந்த ஃப்ரூட்டை யார் இடத்துல பங்கு தர மாதிரி சொல்லிட்டு இவன் சோல் கிளாஸ் அந்த டீல் பேசுவான் அந்த இடத்துல. சப்போஸ் உங்கள் கையில் அது கிடைச்சா எனக்கு வந்து அதில் கொஞ்சம் பாதி தரணும், ஒரு பங்கு தரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபார்மேஷன் எல்லாம் அந்த பீச் அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஒரு வீக் ஆயிட்டு இருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பிரதருக்கு இங்க சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஏன்ஷியன்ட் ஃபேமிலிஸ் அந்த எல்லாருமே வந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க, இந்த இடத்துல பேரியரை சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல கூகுளானு பார்த்தா சப்போர்ட் பண்ணிருக்கேன். இந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ரெக்கவரி பில்ஸை பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க. ஸோ இப்படியே முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிருக்கான். ஆனால் எவ்வளோ நேரம் இங்கே வந்து தாக்கு பிடிக்கிறது, ஏதாவது ஒரு ஐடியா நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அவங்களும் பேசுகிறாங்க. சரி ஓகே, ரொம்ப நேரம் இங்கே தாக்க முடியாது. கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்ட் அந்த பீஸ்ட் எல்லாமே விடாமல் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூகுள் ஹோல்ட் பண்ணிக்குது ஃப்ளவர் சைட், நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு கூகுள் இப்போ வந்து மாற்றிக்கிறானுங்க ஃபுல்லாகவே இந்த இடத்துல. ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ்ட் வர வர பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கோட பவர் வந்து அதிகமாகிட்டே வந்து இருக்கு. இந்த இடத்துல எல்லாருமே என்ன பண்ண போகிறது, கூடிய சீக்கிரம் உடஞ்சிடும், நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோஸ் போகிறான். ஸோ அந்த பள்ளத்தோட அந்த எட்ஜுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு ஃபார்மேஷனை பார்த்து வந்து பில்ட் பண்ணி ஆகணும் இடத்துல. ஸோ அந்த கோர் ஃபார்மேஷனுக்குள்ளே எல்லாருமே வரணும், ஸ்ட்ராங்கான வந்து வெளியே இருக்கணும் அப்படின்ட்டு பேசிட்டு அந்த இடத்துல ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ பிரதர் கிங், ஸோ இந்த ஷீல்டு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஓப்பன் மவுண்டன்ஸில் உங்கள் டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. ஓகே ஓப்பன் மவுண்டன் சீல் அப்படின்னு கூகுளான சேர்ந்து எல்லாருமே ரெடியாக இருக்க. அந்த ஷீல்டு உடச்சிட்டு பீஸ்ட் கொய்யால ஒரே ஒரு அட்டாக் தான், மவுண்டன் சீல் அட்டாக் அடிச்சு அடிச்சு சுற்றி அங்கே இருக்கிற பீஸ்ட் எல்லாமே தெரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்குது. அந்த பீஸ்ட் எல்லாம் தெரிச்சிட்டு போன அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க எல்லாருமே பறந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்க போகிறாங்க இந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து தப்பிச்சு போக இந்த இடத்துல எக்கச்சக்கமான பீஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சுக்கிட்டே இருக்க. ஒவ்வொரு பீஸ்ட்டை வந்து இவங்க எப்படின்னா வந்து மொதல் ஒரு ஆள் சண்டை போடுறாங்க, அப்படியே அடுத்த ரெண்டு பேர், அப்படியே அடுத்த ரெண்டு பேர் டியோடியாவாக வந்து மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர பீஸ்ட் எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்காங்க. சண்டை போடுறாங்க, பார்த்தா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே வந்து மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் பண்ணிருக்காங்க. எல்டி ஃபயர் டாக்டர் மெடுசா எல்லாருமே விட்டாமல் பார்த்தீங்கன்னா பீஸ்ட் எல்லாத்தையும் கொண்டு குவிச்சு போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கூகுளான பிளாக் ஆர்மி லீடர் இருக்க வந்து அவருமே சும்மா கிடையாது, அவரோட பங்கு அடிக்கிறான். ஹீரோ ஃபயர் வச்சு கொடுத்துறான். ஸோ இப்படியே வந்து போயிரு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணதுல. ஸோ இந்த ஃபீனிக்ஸ் கிளான் இருக்கு, அதனோட ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் எல்லாம் கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. அப்போ கண்டிப்பாக இந்த வழியில தான் அவங்க வந்து போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து அவங்கள தேடினா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் சர்ச் பண்ணி பார்க்குறான், அவன் மென்டல் எனர்ஜி வச்சு சர்ச் பண்ணி பார்த்துருக்கான். அந்த இடத்துல அவங்க போன தட்டையை மாதிரி ஒரு ரே வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் மூடப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஃபீனிக்ஸ் கிளான் அப்புறம் வந்து சோல் கிளான் கண்டிப்பாக இதுக்குள்ள தான் போயிருக்காங்க. ஸோ எல்லாரையும் கூட வாங்க அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா காற்றுலேயே காலை வச்சு எகிரி குதிச்சு அதை வந்து ஒட்டைக்க ஆரம்பிக்கிற அந்த ஃபார்மேஷனை. அந்த ஃபார்மேஷனை உடச்சிட்டு போனேன் அந்த வழியிலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணி உள்ளே வந்து வந்துடுறாங்க. இடத்துல இந்த இடத்துல இந்த ஃபார்மேஷனை பார்த்தீங்கன்னா ஹீரோ உடச்சனால பார்த்தீங்கன்னா அவன் மட்டும் இந்த பீஸ்ட்டுங்களும் வர வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்க இந்த பக்கம் தான் போயிருக்கணும் அப்படின்னு பேசியிருக்கா. கொய்யால பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட்டும் அந்த ஃபார்மேஷனை ஃபுல்லாகவே உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே இறக்க ஆரம்பிச்சு. ஸோ சீக்கிரமாக இங்கிருந்து போங்க அப்படின்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா டிராகனை வச்சு ஃப்ளேம் டிராகனை வச்சு அடிப்பான் பாருங்க. அடிச்சுட்டு கொஞ்சம் பீஸ்ட் இறந்துரும். பட் இருந்தாலும் அங்கே இருக்கிற பீஸ்டோட எண்ணிக்கை ரொம்பவுமே அதிகம். அதனால அவங்க வந்த வழியை பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா மூட ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ சுற்றிக்கிறதுக்கு எல்லாமே வந்து பாறைகளால் ஒரு மாதிரி சுற்றி மூடி இருந்து வர்றதுக்கு வழியே இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு இந்த இடத்துல. ஸோ இதை பார்த்தோன்னே ஃபீனிக்ஸ் கிளான் சேர்ந்த இவன் சொல்லிருக்கான், இங்கே பிரதர் நீங்கள் ரொம்பவுமே கன்னிங் வருங்க, மெத்தட்ஸ்லாம் ரொம்பவுமே வந்து கொடூரமாக இருக்கு, அவனுங்க மாட்டினானுங்க அப்படின்ட்டு. சரிவா நம்ம போலான்ட்டு எல்லாருமே வேகமாக கிளம்பி போயிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த பக்கம் நம்ம டீம் போய் அவங்க ஒரு கடத்தை போனால் திடீர்னு நாங்கள் பார்த்தீங்கன்னா முட்டு வச்சு இடத்துல. ஸோ நம்ம ஹீரோ மக்கள் எல்லான்றோம். ஆனால் நம்ம குயின் பிரதர் போய் அடிப்பாருங்க பாருங்க. ஆனால் வந்து என்ன ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒட்டையவே இல்லை இந்த இடத்துல. சே அவனுக்கு வந்து திரும்ப ட்ராப் வச்சிருக்காங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க. ஸோ நம்ம சீக்கிரமாக ஏதாவது பண்ண வேண்டியது அந்த பீஸ்ட் நம்மளை அப்ரோச் பண்ணி வந்துட்டே இருக்க. அந்த பீஸ்ட்டு உடனே வந்துக்கிட்டு இருக்க ஃப்ளவர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து அவனுங்களோட அந்த ஒரு ஷீல்டு பார்த்தீங்கன்னா போகிறான் இடத்துல. பட் யாராலையும் முடியல. இந்த பக்கம் ஹீரோ அவ்வளோதான் முடிஞ்சு, இதுக்கப்புறம் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்க போச்சுடா. சரி ஓகே என்னால் பார்த்தலன்னு ஹீரோ இருக்க. திடீர்னு ஹீரோட ரிங்ல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏன்ஷியன் போதி சீட், அந்த சீடோட அந்த சீடு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு அட்டாக் பண்ண ஒய்யாலா அந்த பீஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டண்ட்டாக செத்தே போயிடுச்சு. நம்ம ஹீரோ வந்து யோசிச்சு பண்ணதில்ல, இந்த சீடோட ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது, கரெக்டான நேரத்தில் உதவுச்சு அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீனிக்ஸ் கிளான் அப்புறம் சோல் கிளான் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த டனலை உடச்சி அடுத்த பக்கம் இருக்கிற அந்த ஏன்ஷியன் போதி ட்ரீ அது கிட்ட வந்துடுறாங்க. அவங்க கிட்டத்தட்ட அந்த ஏன்ஷியன் போதி ட்ரீவே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க இதில். ஸோ ஃபைனலாக வந்து வந்துட்டோம், நம்ம இந்த லெஜெண்டரி ஏன்ஷியன் போதி ட்ரீ இதை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கா. அந்த ட்ரீ கொஞ்சம் பிரம்மாண்டமாக அந்த இடத்துல வந்து இருக்கு. ஸோ பார்த்தோன்னே எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். அந்த ட்ரீலேருந்து கொஞ்சம் கோல்டன் கலர் எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தா எமிட் ஆக ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கா. இவன் மட்டும் ஹுன்னி மட்டும் யோசிச்சிருக்காங்க, என்னது இது ஏதோ வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒன்று வந்துருக்கா. அந்த இடத்துல மூணு வந்துட்டு இருக்கு. திடீர்னு மூணு பவர் வந்தோடனே எல்லாரும் இங்கே ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தப்பிச்சு அந்த இடத்துல பறந்து தூரத்தில் வந்துடுறாங்க. என்னடா பார்த்தா மூணு பப்பட்ஸ் வந்துருக்கு, எல்லாமே பேன்ஷங் லெவலில் வந்து இருக்கு. இந்த இடத்துல பேன்ஷங் லெவல் பப்பட்ஸ் இருக்கு. அதனோட ப்ரெஷர் ரொம்பவே கொடூரமாக இருக்கு. அதுவும் இந்த இடத்துல சோல் கிளானோட ஒரு எல்டர் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ட்ரீ பப்பட்டாக வந்துருக்கு. இந்த பேன்ஷங் பப்பட்ஸ் மூணு இருக்கு, இது எப்படி நம்ம தோக்கடிக்க போறோம்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்க இந்த இடத்துல இது எப்படி இது ரொம்ப கிரிட்டிக்கல் ஆயிடுச்சு எல்லாருமே யோசிச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு ஃபீலிங் வருது. அவனை போய் வந்து அவங்க ஆன்சர்ஸுக்கு வந்து வணக்கம் வச்சுருக்கேன், ஆன்சர் தயவு செஞ்சு எனக்கு கைட் பண்ணுங்க, எனக்கு வந்து அந்த ஃப்ரூட் ஆப்டெயின் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா யாரோ வராங்க. யாரான்னு பார்த்தா நம்ம ஆளுங்க தான். அந்த இடத்துல வெற்றிகரமாக பார்த்தா அந்த ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஆளுங்க எல்லாம் வந்துட்டு போன இடத்துல சே இவனுக்கு சாவே கிடையாதுடா, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கான் அப்படின்ட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோ கலாய்ப்பான், என்னப்பா ஏன்ஷியன் போதிட்டு கண்டுபிடிச்சிங்க, இதுக்கப்புறம் வந்து கிட்ட போக முடியல போலியே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா இவன் சொல்லிட்டு இருந்த இடத்துல நாங்கள் வந்து ஏன் போகல அப்படின்னா இந்த ஏன்ஷியன் போதிட்டு எல்லாரோட டார்கெட் தான், ஸோ அதனால் உங்களுக்காக போனால் போதும் வெயிட் பண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பேசி சமாளிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பப்பட்டா இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னுடைய சோல் கிளானோட ஸோ சீனியர் தான் அங்கே வந்து இருக்காரு, ஸோ கண்டிப்பாக எனக்கு தான் வந்து அந்த போதி ஃப்ரூட் கிடைக்கும் அப்படின்ற இவனை சொல்லிட்டு இருக்கேன். பட் ஆனால் உங்கள் ஆன்செஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியலையே அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டு இருக்கேன். என்னடா சொன்னேன்னு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லின் இருக்கா பார்த்தீங்களா, லேன் அவ பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருக்கா. அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி இந்த ஒரு எபிசோட வந்து இதாட வந்து முடிகிறாங்க. அடுத்த எபிசோட் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணோம். ரொம்ப கேவலமாக பண்ணுறீங்கடா BTTH. Actually நான் எல்லா வீடியோக்கும் கண்டென்ட் எழுதுனா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு பாதி பேஜுக்காக நான் கண்டென்ட் எழுதுறேன், ஒரு 6-7 லைனுக்கு எழுதுருவேன். பட் இந்த ஒரு எபிசோடுக்கு கண்டென்ட் ஒரு வார்த்தை கூட எழுத கிடையாது. ஏன்னா ஒரு கண்டென்ட் விளக்கனே அதில் கிடையாது. ரொம்ப இஷ்டடிக்கிறீங்கடா BTH, personally ரொம்ப வெறுப்பாகுதுடா. ஸோ ஓகே, இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணலாம். அடுத்த எபிசோடில் அவனுங்க அந்த பழத்தை காட்டுறதுக்கே அடுத்த எபிசோடு இருந்துருவானுங்க. இல்லைன்னா அதிகபட்சம் இந்த 3 பப்பட்ஸ் கூட சண்டை போகிறதுக்கே வந்து ஒரு எபிசோடை வந்து முடிச்சிருவானுங்க. ரொம்ப கேவலமாக பண்ணுவானுங்க. எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு இந்த இடத்துல. ஸோ அதனால் அடுத்து ஒரு BTTH எபிசோடை வெயிட் பண்ணி ஓரளவு கண்டென்ட் ஒர்த்தாக பார்த்தா ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி 2 எபிசோடாக போடுவோமா ஒரு நாளில் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ பரவாயில்ல ப்ரோ, அவனுக்கு சப்பையாக முடிச்சாலும் பரவாயில்ல ப்ரோ, ஒரு எபிசோடாக போடுங்க அப்படின்ற மாதிரி உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க. ஸோ இன்றைக்கி வந்து 3 வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு, 2 வாரம் கழிச்சு இன்றைக்கி ஒரு நாள் எனக்கு லீவ் கிடச்சிருக்கு. என்னால் முடிஞ்ச 3 வீடியோ எடிட் பண்ணி போட்டேன். ஸோ ட்ரை பண்ணுறேன். அடுத்தது வந்து ஷாலோ ஸ்டார் ட்ரை பண்ணலாம். ஷாலோ ஸ்டார் எத்தனை இருக்கு போட்டு முடிச்சுட்டு த்ரோன் ஆஃப் சீல் போகலாம். ஸோ ஒரு ஐடியா வேணால் பண்ணலாம். த்ரோன் ஆஃப் சீல் அதிக எபிசோட்ஸ் இழுத்துருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணலாம்னா BTTH shallow ஸ்டாரை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிவிட்டு த்ரோன் ஆஃப் சீல் பக்கம் போகலான்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு போங்க. ஓகே பாய் பை. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. பாய் பை. கமெண்ட் பண்ணிட்டு போங்கயா.